Welcome to Tamil Joy. இளைய தளபதி விஜய் எப்போவோ தொட்ட சாதனையை தல அஜித் இப்போ தொட்டிருக்காரு. அது என்ன சாதனை, வாங்க பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இளைய தளபதி விஜய் படமான கத்தி படத்தில் வர்ற செல்ஃபி புள்ள அப்படிங்கிற பாட்டு 2 கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களால் யூடியூப்பில் பார்க்கப்பட்டிருக்கு. அதை தொடர்ந்து இப்போது தல அஜித்தோட வேதாளம் படத்தில் வர்ற ஆளுமா டோலுமா பாட்டையும் 2 கோடி பார்வையாளர்கள் பார்த்துருக்காங்க. இதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா நம்ம இளைய தளபதி விஜயை தல அஜித் எல்லா விஷயத்துலையும் பின்தொடர்ந்து துரத்திக்கிட்டு வராருன்னு சொல்லலாம். மேலும் இது போன்ற சினிமா தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க. அப்படியே இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. Thanks for வாட்சிங்.